சார், இந்த my life style பொருள்களை வந்து எதற்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க சார்?
வணக்கம் மேடம். எங்களுக்கு 8 வருஷமாக கல்யாணம் ஆகி 8 வருஷமாக குழந்தை இல்லை. என்னுடைய பேர் வந்து செந்தில்குமார், என்னுடைய மனைவி பேர் வந்து சரண்யா. நாங்கள் தேனி மாவட்டம் சின்னமனூரில் குடியிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு 8 வருஷமாக வந்து குழந்தை இல்லை. குழந்தைக்கு வந்து நாங்கள் எங்கேயோ போய் வெளித்துறையில் போய் வந்து நிறையா மருத்துவம் வந்து பார்த்தோம். ஸோ எது வந்து எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ அப்படி இருந்த காலகட்டத்தில் வந்து எங்களுக்கு வந்து my life ஸ்டைலில் வந்து கங்கா மேடம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. எங்கள் லீடர்ஸ்ட்டை அறிமுகப்படுத்தின அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் வந்து எடுத்து சாப்பிட சொன்னாங்க. நாங்களும் எடுத்து சாப்பிட்டோம். ஒரு 4-5 மாதமாக சாப்பிட்டோம், தொடர்ந்து சாப்பிட்டோம். தொடர்ந்து சாப்பிட்டோம்.
என்ன ப்ராப்ளம் மேடத்துக்கு என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுங்க சார்?
மேடத்துக்கு ப்ராப்ளம் வந்து
தைராய்டும் பிசிஓடி.
தைராய்டு பிசிஓடி ப்ராப்ளம் அவங்களுக்கு இருந்துச்சு மேடம். ஸோ
என்னென்ன பொருள் சாப்பிட்டீங்க சார்?
நம்ம
மேடம் என்னென்ன பொருள் சாப்பிட்டீங்க?
டைஹெல்த்தும் நாங்கள் இது உமன் கம்பெனி சைக்ளோவா இந்த மாதிரி 95 இந்த மாதிரி சாப்பிட்டோம்.
மேடத்துக்கு வந்து 95 கவாச் ப்ளஸ் ஸ்பைரலினா கோல்டு மேடம். அடுத்து வந்து உமன் கம்பெனியன், ஸோ சைக்ளோவா இந்த மாதிரி பொருள் எடுத்து சாப்பிட்டாங்க. ஸோ இவங்க நான் வந்து மேன் சக்திமான், கவாச் ப்ளஸ், 95, அப்புறம் லிவியோ கெயின், ஸ்பைரலினா கோல்டு, நியூட்ரிலைட்டு, ஸோ இந்த மாதிரி பொருளை எடுத்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு 5 மாதமாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ வந்து எங்களுக்கு வந்து நல்லா இருக்கு. அதில் இல்லாமல் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு அது மூலியமாக வந்து எங்களுக்கு வந்து இப்போ குழந்தை பாக்கியம் வந்து கிடச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷம் மேடம். ஸோ அது வந்து எப்படி அப்படின்னா, இன்றைக்கி வந்து
எங்களுக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்குது. ப்ளஸ் 9வது மாதம் இப்போ வளகாப்பு போட்டிருக்காங்க நம்ம டீம்ல இருந்து.
9வது மாதம் வந்து இப்போ வந்து டீமில் வந்து வளகாப்பு வந்து நடத்தியிருக்காங்க.
ஆமாம்,
அது பெரிய வந்து மிக சந்தோஷம்.
சந்தோஷமான விஷயம்.
இந்த சந்தோஷமான தருணத்தில் வந்து இந்த சந்தோஷ வாய்ப்பை வந்து கொடுத்த my life style கம்பெனிக்கும்
நம்ம ப்ராடக்ட்ஸ் லீடர்ஸ்
நம்ம லீடர்ஸுக்கும் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து இதன் மூலியம் வந்து ஒரு தொழில் வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடச்சிருக்கு my life style மூலிமா. அதுக்கு வந்து நம்ம லீடர்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நம்ம இதே போல் எங்களை போல் வந்து கஷ்டப்படுற குழந்தை இல்லாமல் வந்து எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கி வந்து தவிச்சிக்கிட்டு இருக்காங்க.
குழந்தை இல்லாமல்
ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்ம my life style company பொருள் எடுத்து சாப்பிட்டு பயன்பெறும்படி கடவுளுக்கும் நன்றி, நம்ம லீடர்ஸ்க்கு வந்து நன்றி கூறி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மேடம். நன்றி, வணக்கம் சார்.
Thank you sir.
லீடர்ஸ்க்கு எங்களுக்கு.